உத்தரப்பிரதேசத்தில் கள்ளக்காதல் கொலையில் பதினைந்து துண்டுகளாக வெட்டிய உடலை மறைக்க நீல நிற பிளாஸ்டிக் டிரம் பயன்படுத்தியது பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் பிளாஸ்டிக் டிரம் வாங்க வருவோரிடம் ஆதார் அட்டை கேட்க மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது. மீரட்டில் நடந்த கொலையில் இருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் இந்த சம்பவம் பிளாஸ்டிக் டிரம் விற்பனையில் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இனி டிரம் வாங்க வருவோரிடம் வீட்டு முகவரி, ஆதார் அட்டை மற்றும் எதற்காக டிரம் வாங்குகிறீர்கள் போன்ற விவரத்தை கேட்க மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது. இதனால் டிரம் விற்பனையில் பாதிப்பு ஏற்படுவதாக உள்ளூர் வியாபாரிகள் தெரிவித்தனர். முழுவதும் ஜூன் மாதம் வரை வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ராஜஸ்தான், குஜராத், ஹரியானா, பஞ்சாப், மத்திய பிரதேசம், ஒடிசா, ஆந்திரா, தெலங்கானா உள்ளிட்ட மாநிலங்களும் தமிழ்நாடு, கர்நாடகா மாநிலங்களில் வடபகுதிகளும் இயல்பை விட அதிகமான வெப்பநிலையை கொண்டிருக்கும் எனவும் கூறியுள்ளது. நாடு முழுவதும் ஜூன் மாதம் வரை கடும் வெப்ப அலை வீசக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டுப் பெறுங்கள்.